நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் கீழே ஒரு லைக் இருக்கும், அந்த லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க. அதுதான் எனக்கு பெரிய சப்போர்ட்டுங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, விரிசல் அதிகமாகி போச்சு, வெளியேறுகிறது காங்கிரஸ், ராகுல் காந்தி எடுத்த பெரிய முடிவு. நேற்று நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கலாமே. செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து துரைமுருகன் அவர்களுக்கு ரிப்ளை பண்ண விதமும் சரி, கொந்தளித்து கேள்வி கேட்ட விதமும் சரி, திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கணுமா இல்லையா என்பதை பற்றி திமுக முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சவால் விட்ட மாதிரி தான் இருக்குது. செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து திமுக ஆட்சி மீதும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீதும் அந்த அமைச்சர்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் மீதும் அவர் வைத்த குற்றச்சாட்டுக்கள். என்ன குற்றச்சாட்டுலாம் வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? நேற்று நீங்கள் செல்வ பெருந்தகை அவருடைய பேட்டியை பார்க்கலன்னா அதையும் நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஆனால் அதற்கு முன்பாக செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்ட கேள்வியும் அதுக்கு நம்ம துரைமுருகன் அவர்கள் பண்ண ரிப்ளையும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க.
எங்களுக்கு இருக்கிற கோமணமே வெறும் சுயமரியாதை தான். இதை கூட விட்டுணுமா? என்ன அர்த்தத்தை அதிகாரிகள் பேசுறாங்க? நான் என்ன சார் தவறா கேட்டேன்? நான் கேட்டது ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொல்லி இருக்கலாம்னு கேட்கிறேன். ரெக்வஸ்ட் பண்ணி தானே கேட்கிறேன். எப்ப நான் சட்டமன்ற உறுப்பினர் ரைட்டிங்கன்னா நான் பொறுத்துட்டு போயிடுறேன், வேற ஒருத்தர் பொறுத்துட்டு போவாங்களா?
நம்ம செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கோமணம் மட்டும்தான் சுயமரியாதை, அதை கூட விட்டு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து தண்ணி திறப்பதை வந்து நம்ம செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து சொல்லவே இல்லையா. ஏன்னா அவங்க பாட்டுன்னு சொல்லிக்கொள்ளாம திறந்து விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மக்களை போய் பாதிக்கும். அதிகாரிகளை யாரும் கேட்க போறது இல்லை. யாரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களோ அந்த பிரதிநிதிகளை தான் வந்து கேட்பாங்களாம். அதனால ஏன்பா தண்ணியை திறந்துருக்கீங்க, எங்ககிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு செல்வ பெருந்தகை கேட்டாராம். அது கூட செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய தகுதி என்னன்னு தெரியும், எங்களுடைய உயரம் என்னன்னு தெரியும், எங்களை முதல் விருந்தாளியா கூப்பிட்டு வச்சு இலையில விருந்து பரிமாறுங்க அப்படின்னு கேட்கலைங்க. ஆனால் மக்கள் பிரதிநிதியா இருப்பதனால மக்களை அலர்ட் பண்ணணும் இல்லையா, அதற்காக எங்களுக்கு அதிகாரிகள் சொல்லணும், தண்ணியை எங்களை கூப்பிட்டு திறங்க அப்படின்னு நாங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கதறுகின்றார். அதுலேயும் எந்த இடத்திலும் சரி நாங்கள் எல்லையை மீற மாட்டோம், அதுவும் அடக்கத்துடன் தான் பேசுவோம், எங்களுடைய உயரம் என்னன்னு தெரியும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் பேசினாரா? அங்க ஒரு அயோக்கிய பையன் இருக்கிறான் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொன்னாரு, அதுலயும் பொதுப்பணித்துறையில ஒரு அயோக்கிய பையன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அப்போ அந்த அயோக்கிய பையன் யாரு? அரசு அதிகாரிகளா இல்ல பொதுப்பணித்துறை அமைச்சரா? யார சொன்னாரு செல்வ பெருந்தகை? சோ இந்த மாதிரி செல்வ பெருந்தகையுடைய ஆதகத்துக்கு தான் நம்முடைய துரைமுருகன் அவர்கள் ஒரு ரிப்ளை பண்ணியிருக்கிறாரு. அந்த ரிப்ளை என்னன்றதை இப்ப நீங்க பாருங்களேன்.
முதல்ல முதல்ல ஒரு செல்வ பெருந்தகை போன்ற ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படி சொன்னதுக்காக நான் வருத்தப்படுறேன். பொதுவாக உண்மை என்ன தெரிஞ்சு பேசணும். பருவமழை மூடி மறுபடியும் பருவ துவக்கப்படாத நேரத்தில் மேட்டூர் டேம் திறந்து நிரம்பியிருந்தால்தான் சீஃப் மினிஸ்டர் வந்து திறப்பார். அந்த ஒன்றை தான் நாங்கள் திறப்பாங்க, மேலே லோக்கல் திறப்பாங்க. இது மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் ஆற்று ஆற்று குறுக்கு மேலே கட்டியிருந்தா பண்ண மாட்டாங்க. அதுக்காக அவர் வந்து அவ்வளோ பெரிய உதவி செய்கிறார். கூப்பிடணுன்னா கூப்பிடலாம், அது ஒரு தப்பு கிடையாது. என்ன கிடையாது. ஆனால் இது இது யாருமே கூப்பிட மாட்டாங்க. ஏரியா நான் கேட்குறேன், காவேரி பக்கம் ஏரி இருக்கிறது பண்ணுறாங்களோ அது மாதிரி அது தேங்கி இருக்கு. அதை கொண்டு வந்து இப்படி ஒன்று செய்திருக்கார். அங்கே ஒருத்தங்கிறான், இங்கே ஒருத்தங்கிறான். நான் ஒன்று சொல்கிறேன், அங்கே ஒருத்தர் இருக்கான், அவனால் தான் இதை சொல்ல.
நம்முடைய துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா ஐயா தண்ணி திறப்பதுக்கெல்லாம் வந்து மக்கள் பிரதிநிதிகளை அழைப்பது கிடையாது. காவிரி ஆறு, மேட்டூர் டேமு இவையெல்லாம் நிறைந்து போய்விட்டது என்றால் முதலமைச்சரை கூப்பிட்டு மலர் தூவி திறப்பாங்க. ஆனா ஏரி நிரம்பினதுக்காகவோ குளம் நிரம்பினதுக்காகவோ குட்டை நிரம்பினதுக்காகவோ மக்கள் பிரதிநிதிகளை கூப்பிட்டு திறப்பதே கிடையாது. காவிரி ஆற்றினுடைய வழியில எத்தனையோ ஏரிகள் இருக்குது, அதெல்லாம் திறப்பதுக்கு மக்கள் பிரதிநிதிகளை கூப்பிட்டு தான் திறந்துட்டு இருக்காங்களா? செல்வ பெருந்தகை மட்டும் வித்தியாசமா கூவுறாரு. மற்ற எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் அவங்க அவங்க மாவட்டத்துல ஏரி திறப்பதற்கோ இல்ல அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய டேமை திறப்பதற்கோ யாரையும் அழைக்கல, எங்கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லவே இல்லையாப்பா. அதுலயும் செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன வார்த்தையானது என் மனதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா, வேதனையா இருக்குதுப்பா. அதுலயும் செல்வ பெருந்தகை சொன்னதை நம்ம துரைமுருகன் அவர்கள் மறக்கவே இல்லை பொழுது. பொதுப்பணித்துறையில அங்க ஒரு அயோக்கிய பையன் இருக்கான்னு சொன்னார் இல்லையா, அதை துரைமுருகன் அவர்கள் மறக்கல பழகுது. அவரும் சுட்டி காட்டுவாரு, நீங்களும் பார்த்துருக்கலாம். அங்க ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சுட்டி காட்டுவாரு. இப்படி துரைமுருகன் மற்றும் செல்வ பெருந்தகை இடையில வந்து பாத்தீங்கன்னா வாக்குவாதங்கள் அதிகரித்திருக்கிறது. ஏற்கனவே ஏவா வேலு பற்றி அவர் ஒருமையில பேசின விஷயமானது ஊடகத்துல வந்தது. அதுலயும் செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு, நான் ஒன்றும் பத்திரிகையாளர் சந்திக்கலையே, நான் பாட்டுன்னு வந்து என்னுடன் இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்டையும் சரி சில நெருக்கமான நிர்வாகிகிட்டையும் சரி நான் பாட்டுன்னு பேசிட்டு போனேன். ஆனா அதை எவனோ களவாடி மீடியாவில் போட்டான். அதுக்கு வந்து அனுபவசாலியா இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் எதிர்வினையாற்றுகின்றாரே, ஏன் அதிகாரிகளை கேள்வியே கேட்கக்கூடாதா? அதிகாரிகள் தப்பு பண்ணா ஏன் இந்த அமைச்சர் பெருமக்கள்லாம் வந்து முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுறாரு. மக்களுக்கும் சரி அமைச்சர்களுக்கும் சரி ஒரு இணைப்பு பாலமா இருப்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தானே. அப்போ மக்கள் பிரதிநிதிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரச்சனை பேசக்கூடாதா?
இல்ல பிரதிநிதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏரியா திறக்கணும்னு சொல்லக்கூடாதா? கேட்டா மரபு இல்ல சட்டம் இல்ல அப்படின்னு அதிகாரிகள் பேசுறாங்களே, அவங்கள யாரு எதிர்வினை ஆற்ற சொன்னது? அதிகாரிகள் அப்ப வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்தவர்களா? அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை விட அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை வரிசையாக நேத்து பொரிந்து தள்ளி விட்டாரு. அது மட்டும் இல்ல, துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் சங்க இலக்கியம் படிச்சிருப்பாரு, அப்புறம் சிலப்பதிகாரம் படிச்சிருப்பாரு. எல்லாமும் படிச்ச நம்ம துரைமுருகனுக்கு கடந்த காலத்துல தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் திறப்பதை விழாவா கொண்டாடி இருக்கின்றார்கள். அதுலயும் பூசணிக்காய் வெட்டி மலர் தூவி தண்ணியை திறந்திருக்காங்க, விழாவா கொண்டாடி இருக்கிறாங்க. நீர் திறப்பு விழாவே வந்து பாத்தீங்கன்னா தமிழனுடைய பாரம்பரியம் தான். ஸோ அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரதிநிதிகளை கூப்பிடக்கூடாது, மக்கள் பிரதிநிதி கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அப்படின்னா கீழடியை கூட பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பழகுது. எங்களுக்கு தான் கீழடியை பற்றி பேசுறதுக்கான அதிகாரம் இருக்குன்னு சொல்லிவிட்டு என்னென்னவோ செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசி தீர்த்துட்டாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி தெரியுது? திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்குது அப்படின்றது நல்லா தெரியுது. எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. காங்கிரஸ் கட்சியில மேலிட பொறுப்பாளர்கள்னு சில பேர் வருவாங்க. அவங்க தமிழகத்துல வந்து கூட்டணி ஆட்சி நம்ம அமைக்கணும், நிறைய பிரதிநிதிகள் வெற்றி பெறணும், நிறைய இடங்களை வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்காக ஒதுக்க வேண்டும் என்று கேட்கணும். அதற்காக நீங்க என்ன பண்றீங்க, மாவட்டந்தோறும் நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுங்க, கட்சியை வளருங்க, மக்கள் பிரச்சனையை பேசுங்க, களத்துல இறங்கி போராடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மேலிட பொறுப்பாளர்கள் எல்லாருமே வந்து என்ன பேசுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா கூட்டணி ஆட்சி பற்றி பேசுங்க அப்படின்னுவாங்க. பிறகு கார்த்திக் சிதம்பரம், அதுக்கப்புறம் வசந்த், ராஜ்குமார், இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஏம்பா ஆட்சியிலையும் சரி அதிகாரத்திலையும் சரி எங்களுக்கு பங்கு வேண்டும் என்று கேட்டாங்க. அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும் என்று கேட்டாங்க. அது மட்டும் இல்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தாண்டி கூட காங்கிரஸ் நிர்வாகிகள் பல பேர் வந்து காங்கிரஸை வந்து ஒரு எடுப்பார் கைப்புள்ளை மாதிரி பயன்படுத்தி விட்டு திமுக தூக்கி எறிந்து விடுகிறது, சாரையெல்லாம் திமுக சாப்பிட்டுட்டு சக்கையை எங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு காங்கிரஸ் உறுப்பினர்களும் காங்கிரஸ் நிர்வாகிகளும் திமுக எதிராக கடுமையான விமர்சனம் வச்சுக்கிட்டே வந்தாங்க. எல்லா தேர்தலிலும் நாங்க திமுகவுக்கு வாக்கு கேட்கணும், திமுகவுக்கு உழைக்கணும், அவங்க அமைச்சர்கள் ஆகுவாங்க, அவங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆகுவாங்க, ஆனா நாங்க மட்டும் கை சூப்பிக்குன்னு போறதா அப்படிலாம் கடுமையான விமர்சனம் வச்சாங்க. ஆனால் இப்படி எல்லாரும் வந்து திமுக எதிராக கருத்து வைக்கின்ற பொழுது திடீரென முன்னாள் மாநில தலைவராக இருந்த கே எஸ் அழகிரி வந்து வார்த்தை விடுவாரு, கூட்டணி ஆட்சி தாங்க, சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலை அதிகமான தொகுதி கொடுத்தாதாங்க, நாங்க ஏற்கனவே கொடுத்த தொகுதியை நாங்க வாங்க மாட்டோங்க. ஏன்னா காங்கிரசுடைய தன்மானத்துக்கு இழுக்கா இருக்குதுங்க. நாங்க எப்பங்க காமராஜர் ஆட்சியை வந்து அமைப்பது அப்படின்னு கே எஸ் அழகிரி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையாக கூட்டணி ஆட்சி பற்றி பேசினாங்க. ஆனால் தொடக்கத்துல செல்வ பெருந்தகை வந்து பாத்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திமுக எதிராக கூட்டணி ஆட்சி பற்றி பேசுகின்ற பொழுதும் அதிக தொகுதி கொடுக்கணும் என்பதை பற்றியெல்லாம் பேசுகின்ற பொழுதும் அதெல்லாம் அகில இந்திய தலைமை பார்த்துக்குங்க, நாங்க வந்து பேச வேண்டியது கிடையாது. இங்க இருக்கின்ற முதலமைச்சர் ஐயா அவர்களும் அங்க இருக்கின்ற ராகுல் காந்தி அவர்களும் பேசிக்குவாங்க. எங்களுக்குள்ள நல்ல உறவு இருக்கிறது. எங்க கட்சிக்காரங்க அவங்களுடைய மன ஓட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்துறாங்க. அதுலயும் திமுகவை எல்லை மீறி விமர்சனம் பண்றாங்கல்ல, எல்லை மீறி விமர்சனம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நாங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம், ஏன் இப்படி பேசுறீங்கன்னு சொல்லிவிட்டு அப்படின்னு வந்து திமுகவுக்கு ஆதரவாகவே பேசியிருந்தார். ஆனா இப்ப செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஏரி திறப்பை வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச பிரச்சனை ஆக்குறார். அதை ஜாதி பிரச்சனை வரைக்கும் கொண்டு போறார். ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, எங்க ஒவ்வொரு துறை அமைச்சரும் அவங்க சமூகம் சார்ந்தவர்களை அதிகாரியாக கூடவே போட்டுட்டு இருக்காங்க. இப்ப துரைமுருகன் வச்சுங்களேன், துரைமுருகனுடைய சமூகம் யாரோ அந்த சமூகத்தை சார்ந்தவங்க தான் நீர்வளத்துறையினுடைய செயலாளராகவே போட்டிருக்காங்களாம். அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா அதிகாரியும் அவங்க சாதிக்காரங்களாம். அதே மாதிரி ஒவ்வொரு அமைச்சரும் வந்து அவங்க சாதியில் இருக்கிறவங்களே வந்து ஒன்னு பிஏவாகவோ இல்ல அவங்க துறை சார்ந்த அதிகாரிகளாகவோ போட்டிருக்காங்களாம். சமூக நீதி திமுக ஆட்சியில கேள்விக்குறி ஆகல அப்படின்னு சொல்லும் போது செல்வ பெருந்தகை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி பற்றியெல்லாம் முதலமைச்சர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிவிட்டு நக்கலா கிண்டலா சொல்லிட்டு போறாருங்க. அதுலயும் தண்ணி திறப்பு வந்து இங்க ஒரு சாதி வெறியன் இருக்கிறான், இவங்கெல்லாம் திறக்கக்கூடாது அவங்கெல்லாம் திறக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு சாதி வெறி பிடிச்சி அலையிறாங்க அப்படின்னு ஏற்கனவே புலம்பியிருந்தார். நேற்று பேட்டி அளிக்கின்ற போது கூட ஒன்றிய செயலாளர் யாரு, நகர செயலாளர் யாரு, சேர்மன் யாரு, காங்கிரஸ் நிர்வாகி யாரு, காங்கிரஸ் எம்பியா இருக்கக்கூடிய அவங்க என்ன கம்யூனிட்டி, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை என்ன கம்யூனிட்டி, நான் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கிறேன், ஸோ எல்லாமே வந்து இங்க ஜாதியினுடைய பின்னணியில தான் இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரி திறப்ப சாதாரண விஷயத்தை ஜாதியுடன் தொடர்புபடுத்துறாரு. அதிகாரிகளை கேள்வியே கேட்கக்கூடாதா? அமைச்சர் பெருமக்கள் வந்து முட்டு கொடுக்குறாங்களே, எல்லாம் தெரிந்த துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நடக்காது இனிமே ஒரு முறை, இப்ப தெரியாம நடந்து போச்சு அப்படின்னு சொல்லாதது எனக்கு வருத்தமா இருக்குது அப்படின்னு ஏவா வேலு அவர்கள் ஒருமையிலும், துரைமுருகன் அவர்கள் அனுபவசாலியா இருந்தாலும் கூட அவரும் என்ன விஷயம் என்று புரிந்து கொள்ளாம பேசவே கூடாது என்று எங்கெல்லாம் கண்டிக்கிறாரு, மன வருத்தமா இருக்குது அப்படின்னு அதை பெருசாக்குறாருன்னா என்ன அர்த்தம்? ராகுல் காந்தி முடிவெடுத்துட்டார். அந்த முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா திமுகவுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய பெரிய முடிவு தானுங்க. விஜயுடன் ராகுல் காந்தி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ ராகுல் காந்தியினுடைய அறிவுறுத்தல் பேரு தான் இப்போ மாநில தலைவரே வந்து திமுக ஆட்சிக்கு எதிராக, திமுக அதிகாரிகளுக்கு எதிராக, திமுக அமைச்சர்களுக்கு எதிராக, திமுக நிர்வாகிகளுக்கு எதிராக நம்ம செல்வ பெருந்தகை அவர்களே வந்து காட்டமான கருத்து தராரு, சவுண்டு விடுறாரு.
அட என்னமே போங்கய்யா, நாங்க அப்படின்னா ஏன் தப்பு பண்ணிட்டோம், இல்ல அப்படின்னா தப்பா கேட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டை ஏத்தி ஏத்தி பேசுறாரு. அதனால ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக பெரிய முடிவு. முதல் முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, நபார் சென்ற தேர்தலில் கொடுத்த அதே தொகுதி கொடுத்தா வாங்க மாட்டோம். ரெண்டாயிரத்தி ஆறுல அறுபத்தி ஏழு தொகுதிக்கு மேல கொடுத்தீங்க, அதை விட ஒரு தொகுதி கொடுத்தா மட்டும்தான் வாங்குவோம், இல்லைன்னா காங்கிரஸ் கட்சியானது விஜயுடன் கூட்டணி வைக்கும் அப்படின்றது முதல் முடிவு. ரெண்டாவது, நீ தொகுதி கொடுத்தாலும் சரி தொகுதி கொடுக்கவில்லை என்றாலும் சரி, நாங்க திமுக கூட்டணியில இருக்க போறது கிடையாது. நாங்க விஜயுடன் போறோம். நாங்க விஜயுடன் போனா மட்டும்தான் எங்க கட்சிக்கான தனித்த அடையாளம் கிடைக்கும். விஜய் அவர்கள் எங்களை கண்ணியமா நடத்துவார், எங்களுக்கான வாய்ப்பை வழங்குவார், எங்களுக்கான தொகுதியை கொடுப்பார். இப்போ தொகுதியை தரதுனால நாங்க தமிழக அரசியல் களத்துல எங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்க முடியும். இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் கடந்த முறை தந்த மாதிரி இருபத்தோரு தொகுதி தந்தா நாங்க ஒரு பதினெட்டு தொகுதியை வெற்றி பெறணும்னு வச்சுக்கலாம், வாக்கு சதவீதமானது நாலு சதவீதம் கூட தொடாது. திமுக எங்க தயவுல மாவட்டம் தூரம் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காரன் ஓட்டு போட்டு திமுக வந்து அதிக வாக்கு வங்கி உள்ள மாதிரி தெரியும். ஏன்னா அவங்க அதிக தொகுதியில போட்டி போடுறாங்க, அதனால அதிக வாக்கு வங்கி வாங்கின மாதிரி தெரியும். எங்களுக்கு குறைவான தொகுதி தராங்க, அதனால குறைவான வாக்கு வாங்குற மாதிரி தெரியுது. அப்படிலாம் கூடாது, எங்களுக்கு தொகுதி அதிகமா தரணும். காங்கிரஸ் வளர்ந்திருப்பதை மக்கள் முன்னாடி கொண்டு போய் காட்டணும். நாங்க எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றாலும் திமுக ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு தரலனா வேஸ்ட் தானே. அதனால விஜய் அவர்களுடன் போனா கூட வாக்கு வங்கி உயர்ந்திருக்கும், அதாவது மக்களுக்கு தெரியும் நாங்க மூன்றாவது இடம் பிடிச்சிருக்கிறோம் அப்படின்ற விஷயமா தெரியும். அதனால நான் வந்து விஜயா கூட தான் போக போறேன் அப்படின்னு வந்து நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டாரு. உங்களுக்கு ஒரு விஷயத்த நான் வந்து இங்க சொல்ல வேண்டியதா இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி ராகுல் காந்தி கிட்ட பேசினார், நீங்க திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க கேட்கிற தொகுதியை தரேன் அப்படின்னு ராகுல் காந்தி கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொன்னார். ஆனா எடப்பாடி பழனிசாமி கிட்ட ராகுல் காந்தி சொன்னது என்ன தெரியுமா? திமுக இடத்துல எங்களுக்கு எந்த விதமான உரசலும் அல்ல, எந்தவித உரசலும் இல்லாத பொழுது நாங்க திமுக கிட்ட என்ன காரணத்தை சொல்லிட்டு வெளியே வர்றது, இது ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையா சொன்னது. ஆனா இப்போ திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையில செல்வ பெருந்தகை அவர்களே வந்து பாத்தீங்கன்னா உரசலை ஏற்படுத்திட்டாரு. சாதாரண செம்பரம்பாக்கம் விஷயத்தை இவ்வளவு பெருசா பேச வேண்டியது கிடையாது. செல்வ பெருந்தகையா இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, திமுக எதிராக செயல்படுறாங்க என்பதனால தான் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் வந்து செல்வ பெருந்தகைக்கு வந்து காட்டமான பதில் தந்திருக்கின்றார். இல்லைன்னா அப்படி பதில் தரவே மாட்டார். ஏன்னா இதற்கு முன்பாகவும் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்கின்றார். அப்போதெல்லாம் வந்து துரைமுருகனோ மற்ற அமைச்சர்களோ அடக்கி வாசித்தாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப மட்டும்தான் செம்பரம்பாக்கம் ஏரி திறப்புகின்ற விஷயத்த செல்வ பெருந்தகை கிட்ட சொல்லலையா? இல்ல ஒவ்வொரு ஆண்டும் சொல்லாமே போயிட்டாங்களா? அப்போதெல்லாம் பிரச்சனை பண்ணாத செல்வ பெருந்தகை இப்ப ஏன் பிரச்சனை பண்றாரு? அதிகாரிகளை கேள்வி கேட்டா அமைச்சர்களுக்கு என்ன நோவுதுன்னு ஏன் செல்வ பெருந்தகை வந்து வருத்தப்படணும்? அதிகாரிகள் தப்பு பண்ணா கேட்கவே கூடாதா? அவங்க ஜாதி உணர்வுடன் செயல்பட்டா நாங்க அடங்கி போனோமா?
எங்களுக்குன்னு உரிமை இல்லையா? சட்டமன்ற உறுப்பினருக்கு உரிமை இல்லைன்னா சொல்ல சொல்லுங்க, பதவி ராஜினாமா பண்ணிட்டு போறோம் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் குதிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? யாரோ ஒருத்தர் ரகசியமா பேசின விஷயத்தை திருடி மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் போட்டாங்கன்னா அது கண்ணும் கண்ணும் காதும் கையும் வச்சு மாதிரி கடந்து போயிருக்கணும். ஆனா துரைமுருகனும் மீடியாவில் அளிக்காத பேட்டிக்கு ரிப்ளை பண்றாரு. ரெண்டாவது, துரைமுருகன் வந்து மீடியாவில் பேசிட்ட பிறகும் மூத்த அமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுடன் இருக்கிறாரு, அவர் சொன்னா சரியாதான் இருக்குன்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்களும் கடந்து போல. இதனால தெரிந்தே வந்துதான் திமுகவும் காங்கிரசும் அடிச்சுக்கிறாங்க. ஒன்னு தொகுதிக்காக, இல்லையா கூட்டணி விட்டு வெளியே போறதுக்காக. ராகுல் காந்தி அசைன்மெண்ட்டை தான் வந்து இங்க செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து களத்துல காட்டுறாரு. அதனால திமுகவுக்கும் அதோட காங்கிரசுக்கும் விரிசல் அதிகமாகி போச்சு. இங்க ராகுல் காந்தி எடுத்திருக்கின்ற பெரிய முடிவு ஒன்னு, அதிக தொகுதிகள். அதிக தொகுதி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அதிமுக அந்த தொகுதியில வெற்றி பெற்றுவிடும். இப்போ ஆளுங்கட்சியா இருக்குது திமுக, எதிர்கட்சியா இருந்தா பரவாயில்ல, கூட்டணியும் சேர்ந்தே வெற்றி பெறும். ஆனா எதிர்கட்சி வரிசையில் இல்லாம ஆளுங்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது கூட்டணிகளுக்கு அதிக தொகுதி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா எதிர்கட்சியா இருக்கிறது தான் அதிகமா வெற்றி பெறும். அதனால நிறைய தொகுதியை திமுக இழப்பதற்கு வாய்ப்பா இருக்கும். அதனால ராகுல் காந்தி எடுத்திருக்கின்ற முடிவு பெரிய முடிவு தான், அதிக தொகுதி கேட்பது. ரெண்டாவது, கூட்டணி விட்டு வெளியே போறேன் அப்படின்னு காங்கிரஸே முடிவெடுத்தா அந்த கூட்டணியில திருமாவளவன் மாதிரி இருக்கிறவங்க சரி, கம்யூனிஸ்டுகளும் சரி அழகா விலகி சென்று விடுவார்கள். அது திமுகவுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். டபார் செல்வ பெருந்தகை, நீ என்ன ஒன்னாலும் பேசு, திமுக எதிராக குற்றச்சாட்டுகளை அடுக்கு, திமுக நம்ம வழிக்கு வந்தா பார்க்கலாம், இல்லைன்னா விஜயா கூட போகலாம் அப்படின்னு தான் ராகுல் காந்தியினுடைய பெரிய முடிவு. அதனால தான் சாதாரண செம்பரம்பாக்கம் விஷயத்த இந்த அளவுக்கு செதுக்கு செதுக்குன்னு கல்வெட்டுல செதுக்கிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இடையிடையே வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களையும் துணை முதலமைச்சரும் வந்து பாத்தீங்கன்னா வாய்க்கு வந்த அளவுக்கு புகழ்கின்றார். ஏன்னா அமைச்சர் பெருமக்களை வந்து பாத்தீங்கன்னா அவன் இவன் பேசுறாரு. துரைமுருகனை கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப மூத்தவர், எல்லாம் தெரிஞ்சவர், அவர் ஏன் இப்படி பேசுறாரு, அதான் வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு துரைமுருகன் மீதும் விமர்சனம் வைக்கிறாரு, அதிகாரிகள் மீதும் பயங்கரமா குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இப்படி ஒட்டுமொத்த அரசு எந்திரத்தையே வந்து செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டு வச்சு பேசுறதுனால முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கோச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதிகாரிகள் கூட முதலமைச்சருடைய கட்டுக்குள்ள இல்லாம தான் தோண்டித்தனமாக ஆடுறாங்களே இந்த ஆட்சியில் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி செல்வ பெருந்தகை குற்றச்சாட்டை கையில் எடுத்துட்டாருன்னா ஒருவேளை எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பையும் ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு, சும்மாவே மெல்லுவாங்க. இப்ப செல்வ பெருந்தகையினுடைய வார்த்தைகள் வந்து அவள் கொடுத்த மாதிரி ஆகி போச்சு. எதிர்கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா திமுக மற்றும் காங்கிரஸ் இடையில மிகப்பெரிய சலசலப்பு இருக்குது, வெளியேற போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்தியலை உருவாக்கிடுவாங்களே, ஏன் செல்வ பெருந்தகை இப்படி பேசுறாரு அப்படின்னு முதலமைச்சர் கோச்சி கூடா கூடாது என்பதற்காக முதலமைச்சரையும் சரி நம்ம துணை முதலமைச்சரும் சரி வாயார புகழ்கின்றார். புகழ்ந்து தான் ஆகணும். ஏன்னா காங்கிரஸ் கட்சி தலைவராக செல்வ பெருந்தகையை கொண்டு வந்தது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்னு முதல்வர், இன்னொன்னு மல்லிகார்ஜுன கார்கே. மல்லிகார்ஜுன கார்கே பொறுத்த வரைக்கும் என்னுடைய சமூக செல்வ பெருந்தகை அப்படின்றதுனால தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவராக கொண்டு வந்தாரு.
நான் சொல்றதை கேட்பாரு செல்வ பெருந்தகை என்பதனால தலைவராக கொண்டு வந்தார் ஸ்டாலின் ஐயா. அந்த விசுவாசத்துக்காக முதல்வரையும் உதயநிதி ஸ்டாலினும் புகழ்கின்றார். ஆனா திமுக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரையும் அரசு அதிகாரிகளையும் ஸோ வச்சு செஞ்சிட்டாரு. ஸோ இதன் மூலமாக நல்லா தெரியுது திமுக காங்கிரஸுக்கு இடையில பெரிய உரசல் இருக்குன்னு சொல்லிவிட்டு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. காங்கிரஸ் வெளியேறிடுமா இல்ல திமுக அதிக தொகுதிகளை கொடுத்து தக்க வச்சுக்குமா? நன்றி நண்பர்களே.